சமந்தி, சின்ன பசங்க இப்படி தான் சண்டை போட்டுப்பாங்க பெரியவங்க நாம தானே அதை சேர்த்து வைக்கணும் அதை விட்டுட்டு ஜனனிய இப்படியே வீட்டுல வச்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு ஓ இது நல்லா இருக்கே நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமா அவளுக்கு சொல்லி கொடுத்து இங்க வச்சிட்டு இருக்க பேசுறீங்க ஐயோ நான் அப்படிலாம் சொல்ல வரல ஏய் நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சம்பந்தி பரவாயில்லங்க என் பையன் ரொம்ப நல்ல பையன் அவனை நான் தப்பாலாம் எதுவும் வளர்க்கல அப்ப நான் என்னமோ தப்பா வளர்த்து வச்சிருக்கேன்னு சொல்ல வரீங்களா சாரதா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கே நீ ஆமா எப்ப பாரு என்னையே அடைக்கணுங்க இவ ஒருத்தி நேரம் காலம் தெரியாம இத பாருங்க சம்பந்தி நான் என் பொண்ணுகிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன் அவ கடைசி வரைக்கும் முடியவே முடியாதுங்கிறா நான் என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க சமந்தி நான் வேணா ஒரு தடவை ஜனனி கிட்ட பேசி பார்க்கவா கூப்பிடுங்களா அவள என்ன மன்னிச்சிருங்க அத்தை எனக்கு இந்த மாதிரி உங்கள்ட்ட பேச கஷ்டமா தான் இருக்கு ஆனா என்னால முடியல அத்தை விட்டுருங்க இப்படி எல்லாம் பேசாதமா இல்ல அத்த நானும் மனுஷிதானே என்ன பத்தியும் கொஞ்சம் யோசிச்சு பாக்கணும் இந்த ஒரு தடவை நீ முடியாத அத்த போதும்மா நீ எவ்வளவு கேட்டுட்டு இருக்க அவ எவ்வளவு கோவமா பதில் சொல்லிட்டு இருக்கா பாத்தியா எனக்கு வேணாமா நீ பாப்பலாம் மா அம்மா அங்க ஜனனியோ இல்ல அவங்க வீட்டுலயோ யாராச்சும் பேசுனா கோபப்படாதமா ஏஞ்சி இஞ்சி வந்துடாதேம்மா கொஞ்சம் அஜெஸ்ட் பண்ணிக்கோ ஓ அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க நான் அதை கேட்டுட்டு சும்மாவே இருக்கணும் அதானே மா எனக்கு என் பொண்ணாட்டி வேணுமா நீ உ புதுசா பிரிஞ்சிருனா இருப்பியா மா நீ உள்ளையோட வாழ்க்கைக்காக எது கூட பண்ண மாட்டியாமா சரி எனக்கு யாரும் வேணாம் நான் இப்படியே சன்யா சேவை இருந்துட்டு போறேன் யாருக்கும் ஏன் அக்கறையே இல்லை டேய் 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 சேக் நடிக்காதடா சரி போவோம் தேங்க்ஸ் மா டேய் மகனே எனக்கு ஒரு டவுட் என்னம்மா உன் பொண்ணாட்டி மேலே இவ்வளோ வந்து வச்சிருக்க அப்புறம் இதுக்கு என்ன கூப்பிடுற? நீயே போய் கூடிட்டு வரலாம்ல? ஆ போலாமா? எனக்கு பெரியங்க அம்மா நீ இருக்க உன்னை விட்டு நான் தனியா போனேன்னா நல்லவா இருக்கும். அம்மா உனக்கு ஒரு மரியாதை இருக்குமா? உனக்கு ஒரு கெத்து இருக்குமா? ம் ஆ துக் கெத்து சரிமா. இத பண்ணலாம். இங்க பாரு ஜனனி. பழசு எல்லாத்தையும் மறந்துரு.

என்னை பத்தி உனக்கு என்னடி தெரியும் எனக்கு எத்தனை பொண்ணுங்க ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க தெரியுமா நான் தான் போனா போன உனக்கு வாழ்க்கை கொடுத்தேன் நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும்